2.5 மணி நேரம் ரசிக்க ரசிக்க படம் எடுக்கிற பல டைரக்டர்ஸ் அவங்களோட படத்துக்கு தலைப்பு வைக்கணும்னா மட்டும் யானை கொட்டாவி விட்ட கதையா ஆன்னு வாய பழக்கிறாங்க. படம் முடிஞ்சு தியேட்டருக்கு வர நாள் வரைக்கும் அஜித் 90, விஜய் 124ன்னே குறிப்பிட்டு விளம்பரம் கொடுக்கறாங்க. தலைப்பை சொல்லிட்டா பெப் போயிடுமாம். இந்த கொடுமையை கூட பொறுத்துக்கலாம். ஆனா தலைப்பு ஊர் அடங்கி நரி ஊளையிடுற நள்ளிரவுல தான் வெளியிடுவாங்களாம். கொட்ட கொட்ட முழிச்சிருந்து தங்கள் தலைவனோட படத்தலைப்பை கேட்கறதுக்கு ஆர்வமுள்ள ரசிகர்கள் அந்த இரவு நேரத்துல பட்டாசுகளை போட்டு வயசானவங்களை வானுலகத்துக்கு அனுப்பி வைக்கிறதெல்லாம் கொடூரத்திலும் கொடூரம். இந்த அலட்டல் புரட்டல் எதுவுமே இல்லாம நாகரிகமான முறையில ரஜினியோட 164வது படத்தலைப்பை அறிவிச்சிருக்காரு அந்த படத்தோட தயாரிப்பாளரான தனுஷ். இந்த புதிய படத்துக்கு காலாங்கிற பேர் வச்சிருக்காங்க. சப்டைட்டலா கரிகாலங்கிற வார்த்தையும் சேர்க்கப்பட்டிருக்கு. இதுக்கு அப்புறம் இந்த தலைப்பை வச்சுக்கிட்டு அது என்ன மாதிரியான கதையா இருக்கும்னு அலசுறது தானே மீடியாவோட வேலை. பொதுவாவே கரிகால சோழன் நீதிக்கும் நேர்மைக்கும் பேர் போனவனுங்கிற வரலாறு, அவன் பாலகனா இருந்த நேரத்திலேயே முதியவர் வேடம் போட்டு நீதி சொல்லியதா ஒரு கதையும் இருக்கு. ஒருவேளை படத்துல rajinikanth ஜெயலலிதாவுக்கே சிறைவாசம் கொடுத்த நீதிபதி குன்ஹாவா நடிக்கிறாரோ என்னவோ. கொளித்து போடுவோம், 10 நாளும் 10.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.